அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனல் எதுவும் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி உள்ளே வருங்க. முப்பது அடி தடமுங்க. நல்லா வடக்கு கிழக்கு சரிவாக அமைஞ்சிருக்குங்க. இல்லை ரெண்டு கிணறு இருக்குதுங்க. ஒரு கிணறுக்கு சர்வீஸ் இருக்குதுங்க. பிஏபி தண்ணியும் பாயுங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. பக்கத்தில் பூரா உங்களுக்கு பட்டுப்பூச்சி போட்டிருக்காங்க. தோப்பு இருக்குதுங்க. அது போக காய்கறி வெள்ளாமை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கிணத்துல பாருங்க, தண்ணி மேலாலேயே இருக்குது. இன்னொரு கிணறு ஜலமூலையில் இருக்குதுங்க. அந்த கிணறுக்கு சர்வீஸ் இல்லை, இந்த கிணறுக்கு சர்வீஸ் இருக்குதுங்க. என்னுடைய விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக பத்து கிலோமீட்டருங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.